வணக்கம் அன்பு விஸ்வகர்ம சொந்தங்களே, தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர் சங்கம் சார்பில் சீனிவாச பெருமாள் திருக்கோவில் கோவிலம்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவில் பதினோராம் ஆண்டு விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவானது சிறப்பு யாக வேள்வி பூஜைகளுடன் ஆரம்பிக்கப்பட்டு வெகு விமர்சையாக விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவானது கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சன் டிவி புகழ் கே திரு கே பி வித்யாதரன் ஜோதிடர் அவர்கள் மற்றும் சில பல சிறப்பு ஜோதிடர்கள் கலந்து கொண்டு இந்த பூஜையானது வெகு விமர்சையாக சிறப்பு யாக வேள்வி பூஜைகளுடன் நடைபெற்றது. பதினோராம் ஆண்டாக தொடர்ந்து தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினை சங்கத்தின் சார்பில் இந்த பூஜையானது நடத்தி வரப்பட்டு வருகின்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளை. என்றும் உங்களுடன் தாம் மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம், திண்டுக்கல்.
ஆதிருப்யம் பிதாமகே விராடாக்ய நமஸ்துப்யம் விஸ்வகர்மணே நமோ நமः ஸ்வாஹா. ஆதிரூப நமஸ்துப்யம் நமஸ்துப்யம் பிதாமகே விராடாக்ய நமஸ்துப்யம் விஸ்வகர்மணே நமோ நம ஸ்வாஹா. ஆதிரூப நமஸ்துப்யம்.
சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோவிலம்பாக்கம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு தனி ஆனந்தம். ஏன்னா இங்கே எப்பொழுதுமே வந்து எல்லாருமே வந்து காலையிலே வந்து முறைப்படி தெய்வ பக்தியோடு வந்து உட்கார்ந்து ரொம்ப சிரத்தையா இந்த நம்முடைய விஸ்வகர்ம ஜெயந்தியை விஸ்வகர்ம மந்திரங்கள் எல்லாம் ஜபித்து விஸ்வகர்ம நாமாவளிகளை எல்லாம் இடைவிடாமல் சொல்லிட்டு நம்முடைய சமூகத்தை சார்ந்த முக்கியஸ்தர்கள் மக்கள்கள் எல்லாருமே இங்கே வந்து கூடி வந்து இந்த வேத விற்பன்னர்கள், நம்ம சமூக வேத விற்பன்னர்கள், ஏன்னா விஸ்வகர்ம வேத விற்பன்னர்கள் எல்லாம் வந்து கலந்து இது செய்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியம். அதுவும் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்கும் உகந்த ஒரு நட்சத்திரம், எதிரிகளை வந்து நம்ம சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த கிருத்திகா நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல இன்றைய தினத்துல இந்த வேள்வி, இந்த ஹோமத்தை நாம செய்துருக்கிறது நம்முடைய சமூகத்துக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும், அதாவது நாடு நலத்துக்கும் உலக நலனுக்கும் ஒரு முன்னோடியாக இந்த ஒரு ஹோமம் வந்து நாம செய்துருக்கோம். ஆதி காலத்திலிருந்து எல்லோருக்கும் ஆதியாக இருக்கக்கூடியவர் விஸ்வகர்மா, அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. பிராமணர்களுடைய வருகைக்கு முன்னாலேயே விஸ்வ பிராமணர்கள் தான் வேதங்களை உருவாக்கினவங்க. நாம ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு வேதங்களாயும் துதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியமான ஒரு பெரிய ஒரு கடவுள் நம்முடைய விஸ்வகர்மா கடவுள். இறைவனுக்கு தேவையானது எல்லாத்தையுமே நாம உருவாக்கி இருக்கிறோம்.
நமக்கு மட்டும் இல்லை, இறைவனுக்கே நாம தான் எல்லாத்தையும் உருவாக்கி தரோம். இறைவனையும் நாம தான் உருவாக்குறோம். சிலைகளையும் உருவாக்கி அதுக்கு கண் திறந்து மக்களை காப்பாற்ற வேண்டும்ங்கிற காயத்ரி மந்திரங்களுக்கும் அதிபதியாக நம்ம விஸ்வகர்மா குலம் இருக்குது. இதுல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம பக்தியோட இருக்கணும். நம்ம இளைஞர்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நம்ம வந்து கொண்டு வரணும். ஏன்னா நம்ம எத்தனையோ புகழ்பெற்ற கோயில்கள்லாம் போயிட்டு அந்த சாமி தான் அந்த சாமி தான் அப்படின்னு நினைக்கிறோம். எந்த சாமியை கும்பிட்டாலும் குலசாமியை நாம விடக்கூடாது. நமக்கு குலசாமி அப்படிங்கிறது நம்முடைய காமாட்சியம்மன், நம்முடைய விஸ்வகர்மாவும் தான். உலகத்துல எங்கேயாவது காமாட்சியம்மன் கோயில் இருக்குன்னா அங்க வந்து விஸ்வகர்மா இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா நாம தான் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் காமாட்சி அம்மனை வந்து உருவாக்குறது, கோவில் கட்டுறது, காமாட்சியம்மனுடைய அனுகிரகத்தை உலக மக்களுக்கு உருவாக்கி கொடுக்கறது எல்லாமே நாம தான். அதனால வந்து நாம தினந்தோறும் அந்த காயத்ரி மந்திரங்களை ஜபிக்கிறது, முடிஞ்ச வரைக்கும் நம்முடைய குலதெய்வத்தை வந்து நம்ம கும்பிடுறது. விஸ்வகர்மா தான் நம்முடைய எல்லா தெய்வமும், நம்முடைய குல குரு. இப்ப சிலர்லாம் பாருங்க, பிரச்சனை, அதாவது அதாவது பாரத்வாஜ கோத்திரம், கௌசிக கோத்திரம், வாதல கோத்திரம்னு இப்ப அவங்கெல்லாம் வந்து அவங்கவுங்க கோத்திரத்துக்குரிய தெய்வங்களை வந்து வணங்கிடுவாங்க. அந்த ரிஷிகளை, மகரிஷிகளை அவங்கெல்லாம் வணங்குறாங்க. அதை விட மூத்தவங்க முன்னோர்கள் நாம. கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடியே நம்முடைய விஸ்வகர்மா குடி தான். நாம தான் எல்லாத்தையும் கல் மண்ணெல்லாம் எடுத்து உலகத்தெல்லாம் எடுத்து உலகத்தையே உருவாக்குனவங்க நாம. அப்படி இருக்கிற நாம வந்து படைப்பு தொழிலில் இருக்கக்கூடிய நாம வந்து படைக்கிறதுக்கு முன்னாடி சில மந்திரங்களை ஜபிச்சுட்டு நாம வந்து உட்கார்ந்தோம்னா நம்முடைய குலம் தழைக்கும், கோத்திரம் விளங்கும், எல்லா வகையிலுமே நம்ம பெரிய சாஸ்திரங்களை படிப்பதற்குரிய அறிவுகள் எல்லாமே நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த கோவிலம்பாக்கத்துல இது வந்து நான் தொடர்ந்து பல நிகழ்வுகளை கலந்துட்டு இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய ஒரு தெய்வீக அம்சம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன். இங்க நம்மளால அதை உணர முடியும். ஏன்னா ஒரு ஒரு ஆத்மார்த்தமா இங்க எல்லாருமே உட்கார்ந்து ஒரு சிரத்தையா உட்கார்ந்து சங்கல்பம் எடுத்துக்கிட்டு மந்திரங்களை சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கிறது வந்து இந்த பகுதி விஸ்வகர்ம நம்முடைய மக்கள் வந்து மேல மேல எல்லா வகையிலுமே வளர்ந்து எல்லா செழிப்பும் உண்டாகி நம்ம Viswakarma Inam, நம்முடைய கம்மாள இனம் மேல மேல வந்து தழைக்கணும். அதுக்காக எல்லாமே நாம வந்து நாமும் நமக்காக வேண்டிக் கொள்ளணும். வந்து ஸ்ரீ மனோகர் ஆச்சாரி, ராஜேஷ் ஆச்சாரி, இங்க இருக்கக்கூடிய எல்லா முக்கியஸ்தர்கள், ஸ்ரீ சண்முகநாதன், எல்லாரையுமே நாம வந்து பண்ணிடணும். சோதி ஐயனார் ஆச்சாரி, அதுக்கு அடுத்து வந்து செல்வம் ஆச்சாரி, ரவி ஆச்சாரி, எல்லாரையுமே நான் வந்து அவங்க எல்லாருக்குமே நான் வந்து என்னுடைய வணக்கத்தையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு சங்கம் அப்படின்னு ஒன்றை உருவாக்குறோம் அப்படின்னா திரு ஏழுமலை ஆச்சாரி, குமரவேல் ஆச்சாரி, குமார் ஆச்சாரி, அதுக்கடுத்து வந்து துணைத் தலைவராக இருக்கக்கூடிய வஜ்ரவேல் ஆச்சாரி, ஜெயபால் ஆச்சாரி, வெங்கடேசன் ஆச்சாரி, தீனதயாளன் ஆச்சாரி, பாண்டுரங்கன் ஆச்சாரி, துணை செயலராக இருக்கக்கூடிய சதீஷ்குமார் ஆச்சாரி, ரவி ஆச்சாரி, வடிவேல் ஆச்சாரி, சரவணன் ஆச்சாரி, அதுக்கடுத்து வந்து ரவிக்குமார் ஆச்சாரி, மணிகண்டன் ஆச்சாரி, ஸ்ரீ சாரதி ஆச்சாரி, கணேசன் ஆச்சாரி, முத்துக்குமார் ஆச்சாரி. அது மாதிரி நம்முடைய இனம் வந்து ரொம்ப ரொம்ப இன்னும் பெருகணும். இந்த பத்திரிகையில் வந்து இன்னும் நிறைய பேர் வரணும், அது வந்து அதிகமாக வரணும். ஏன்னா இப்போ சிறப்பு அழைப்பாளராக இருக்கக்கூடிய ராஜேந்திரகுமார் ஆச்சாரி, பூங்காவனம் ஆச்சாரி, ரவி ஆச்சாரி,
அந்த சங்க சமுதாயத்துக்காக உருவாக்கப்பட்டது. தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் அந்த சேவாலயம் சேவை செய்து.
அக்ஷதை ரெண்டு கையில பாதியா பிரிச்சுட்டு விநாயகர் அஞ்சு தலையில அஞ்சு கொட்டிக்கோங்க. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சுவர்ணம் சர்வஜாம் பிரசன்னபரம் யாகே சர்வ விக்னோபசாந்தயே. ரைட் ஹேண்ட்ல இருக்கிறது லெஃப்ட் ஹேண்ட்ல மாத்திட்டு ரைட் ஹேண்ட்ல மோதிர விரலாலையும் கட்ட விரலாலையும் மூக்க பிடிச்சுக்கோங்க. ரைட் ஹேண்ட்ல மோதிர விரலாலையும் கட்ட விரலாலையும் மூக்க பிடிச்சுக்கிட்டு அஞ்சு தடவை விஸ்வ பிரம்மம் விஸ்வ பிரம்மம் சொல்லிக்கோங்க. ஓம் ஓம் புவஹ ஓம் சுபஹ ஓம் மகஹ ஓம் ஜனஹ ஓம் தவஹ ஓம் சத்யம்.